ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் கூட ரோமர் 6ஆம் அதிகாரம் 5வது வசனம் இவ்விதமாக சொல்கிறது, ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவர் உயிர்த்தெழுதலின் சாயலும் இணைக்கப்பட்டிருப்போம் என்று வேதவசனம் சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறார், யார் என்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்டார்களோ, யார் என்னோடு கூட சிலுவையில் அடிக்கப்பட்டு மரித்தார்களோ அவர்கள்தான் என்னோடு கூட உயிர்த்தெழுந்து இருப்பார்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. அதனால தான் அவருடைய மரணத்தின் சாயலில் நாம் இணைக்கப்பட்டவர்களானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயலும் நாம் காணப்படுவோம் என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் எதில் அடிக்கப்பட வேண்டும்? கலாத்தியர் 2:16 சொல்கிறது, நம்முடைய பகையை சிலுவையில் அறைய வேண்டும். ஒருவர் மீது இருக்கிற பகை இல்லை நம்ம இருதயத்தில் இருக்கிற பகையை சிலுவையில் அறைய வேண்டும் என்று வேதவசனம் சொல்கிறது. கலாத்தியர் 5:24 மாம்சம், இச்சை, ஆசை இவைகள் எல்லாவற்றையும் சிலுவையில் அறைய வேண்டும் என்று சொல்கிறது. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில மாம்சமும் இச்சையும் நம்முடைய ஆசைகளும் நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற பகையும் சிலுவையில் அறையப்படுமானால், சிலுவையில் அது செத்து மடியுமானால் நாம் கிறிஸ்துவுடன் கூட நிச்சயமாக நாம் உயிரோடு எழுந்திருப்போம் என்பது கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தமாக இருக்கிறது. இதன்படி நாம் ஜெபிக்கலாம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, இதை பார்த்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற பகை, ஆசை, மாம்சம், இச்சை இவைகள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டு அவைகள் சிலுவையில் செத்து மடிய ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரும் ஆண்டவர் இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரும் உம்மோடு கூட உயிர்த்தெழுதலில் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.